மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வரவேற்பிற்காக வந்து பார்த்தீங்கன்னா நகராட்சி உட்பட்ட பகுதி தான் இது. மாடுகள் உள்ளது. அது மட்டும் இல்லை, நெடுஞ்சாலையில் காவலுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த பக்கமும் மாடுகள் உள்ளது. நீண்ட காலமாக வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் சரி நகராட்சியிலும் சரி மனுக்கள் கொடுத்து எந்த நடவடிக்கையும் இல்லை. இது போல வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடின்றி மாடுகளை சாலையில விடுறதால விபத்து அபாயம் ஏற்படுதுங்க. நிறைய விபத்தும் ஏற்பட்டிருக்கு. மக்கள் நிறையவே இந்த மாடுகளால் வந்து பார்த்தீங்கன்னா அவதிப்படுறாங்க பொதுமக்கள். இது பஸ் ஸ்டாண்டு. இங்க பாருங்க, இங்க மாடுகள். இங்க பாருங்க, இங்கேயும் மாடு. அங்க பாருங்க, அங்கேயும் மாடு. இது எல்லாமே வளர்ப்பு மாடுகள் தான். என்ன பண்றாங்க, மாட்டின் உரிமையாளர்கள் கட்டுப்பாடின்றி வந்து பாத்தீங்கன்னாக்கா அவிழ்த்து விட்டுருக்காங்க சாலைகள்ல. நகராட்சி உரிய நடவடிக்கை எடுக்கணும், அபராதம் விதிக்கணும், மாடை வந்து அப்புறப்படுத்தணும், கைப்பற்றணும். ஆனா எந்த நடவடிக்கையும் இல்லாதால அவ்வளோ தைரியமா இருக்காங்க. நகராட்சியின் அலட்சியம் இது போன்ற தவறுகளை வந்து செய்கிறார்கள் இந்த மாட்டின் உரிமையாளர்கள். உரிமையாளர்களை எங்கேயாவது பார்த்து கேட்டா நகராட்சிக்கு கட்டணம் செலுத்துகிறோம் என்று சொல்கிறார்கள், சந்தா செலுத்துகிறோம்ன்ற மாதிரி. நகராட்சி அலுவலகத்தில் கேட்டாக்க அது அபராதம் விதிக்கிறோம், அவங்க கட்டணம்ன்றாங்கன்றாங்க. அவங்க அபராதம் செலுத்தியும் வந்து பாத்தீங்கன்னா உணராமல் திரும்ப திரும்ப மாடை வந்து சாலைகளை விடுறாங்கனாக்க நகராட்சி வந்து பாத்தீங்கன்னா சரியா செயல்படல. அடுத்த கட்டமா என்ன செய்யணும்னாக்க மாடை வந்து பாத்தீங்கன்னா கைப்பற்றணும். மீண்டும் மீண்டும் அதே நீங்க தவறு செய்கிறீங்க என்று அதை அவர்கள் செய்வதில்லை. நகராட்சி உரிய நடவடிக்கை எடுக்கணும். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் ஆட்சியருக்கு இந்த காணொலி சென்றடையும் வரை இதையும் பகிருங்கள். இனிமேலாவது ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்களான்னு பார்க்கலாம்.